Hi viewers, welcome to all. நான் உங்கள் வினோத். நாம இந்த காணொலி பதிவுல பழமொழிகளும் அதன் விளக்கங்களும் அப்படிங்கிற தலைப்புல நாம அடுத்ததா பார்க்க போற பழமொழி என்னன்னு பார்த்தீங்கன்னா முருங்கை மரத்தை பத்தி தான். பொதுவா இந்த முருங்கை மரத்துல அதோட பூ, இலை, காய், பட்டை, அது மட்டும் இல்லைங்க, அதுல ஒரு சின்ன கீறல் ஏற்பட்ட ஒரு பிசின் வரும் பாருங்க, அது முதற்கொண்டு மருத்துவ பலன்கள் கொண்டது. அதை பத்தி நம் முன்னோர்கள் ஒரு பழமொழி சொல்லிட்டு போயிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு தான் போவான் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. என்னது, முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு போவானா? என்னடா அது முருங்கை மரத்துக்கு வந்த சோதனையா அப்படின்னு மட்டும் யோசிச்சிடாதீங்க. நம் முன்னோர்கள் ஒரு புள்ளி வச்சாலே அதுல பல விஷயத்தை புதைச்சி வச்சுட்டு போயிருப்பாங்க. ஆனா இவ்வளவு மருத்துவ பலன்கள் கொண்ட இந்த முருங்கை மரத்தை பத்தி ஒரு லைனே சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்கன்னா அதுல எப்படிப்பட்ட விஷயத்தை புதைச்சி வச்சிருப்பாங்க. வாங்க அதை எல்லாத்தையும் தோண்டி என்னன்னு பார்த்துட்டு வந்துடுவோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப இந்த முருங்கைக்கீரையை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல கனிமச்சத்து, தாது உப்பு, fibre content, protein, vitamin A, vitamin C, vitamin B, அப்புறம் கரோட்டின், கால்சியம், மெக்னீசியம், அயன் இப்படின்னு மனித உடம்புக்கு என்னென்ன ஆரோக்கியமான சத்துக்கள் தேவையோ அது எல்லாமே இந்த முருங்கைக்கீரையில இருக்கிறதா நான் சொல்லலை, அறிவியலாளர்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, இந்த முருங்கைக்கீரையை வேக வச்சு சாறு எடுத்து தினமும் குடிச்சிட்டு வந்தா இந்த மன அழுத்தம், அதாவது ரத்த அழுத்தம்னு சொல்லுவாங்க. ரத்த அழுத்தம்னா இந்த ஹை பிபி, லோ பிபி, முன்னெல்லாம் 60-70 வயசுல உள்ளவங்களுக்கு தான் பிபிங்கிறதே வரும். ஆனால் இப்போ 30-40 வயசுல உள்ளவங்களுக்கே பிபி அசால்ட்டாக வருது. அந்த அளவுக்கு இப்போ சாப்பிடக்கூடிய உணவுகள் இருக்கு. அந்த பிபியை ஹையாக இருந்தாலும் சரி லோவாக இருந்தாலும் சரி அதை சமச்சீராக வச்சுக்கக்கூடிய தன்மை இந்த முருங்கைக்கீரை சாறுக்கு இருக்கு. அது மட்டும் இல்லை, மன பதற்றத்தையும் சமச்சீராக வச்சுக்கக்கூடிய தன்மையும் இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, இந்த மனித வளர்ச்சிக்கு தேவையான 20 வகையான அமினோ ஆக்சைடுல கிட்டத்தட்ட 18 வகை இந்த முருங்கைக்கீரையிலே இருக்குன்னு சொல்றாங்கங்க. அப்புறம் இந்த முருங்கைக்கீரைக்கு இன்னொரு பெயரும் உண்டு, விந்துக்கட்டி. என்னது விந்துக்கட்டிய அப்படின்னா ஆண்மை அபிவிருத்தி, அதாவது உயிரணுக்களோட எண்ணிக்கையை அதிகப்படுத்துறதுல இந்த முருங்கைக்கீரைக்கு இணையா வேற எந்த மருந்தும் இந்த உலகத்துல இல்லைன்னே சொல்லலாம். ஏன்னா அந்த லெவலுக்கு மகத்துவம் கொண்டது இந்த முருங்கைக்கீரை. அந்த காலத்துலலாம் நம்ம முன்னோர்கள் வந்து 12 பிள்ளைங்க 15 பிள்ளைங்கன்னு அசால்ட்டா பெற்றாங்க. ஆனா இந்த காலத்துலலாம் முடியுதா? எங்க பார்த்தாலும் கருத்தரிப்பு மையம் அப்படிதான் உருவாக்கி வச்சிருக்காங்க. ஏன்னா அந்த காலத்துல உள்ள உணவு பழக்கம் வேற, இந்த காலத்துல உள்ள உணவு பழக்கம் வேற. அதுலேருந்தே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு இந்த முருங்கைக்கீரையில எந்த லெவலுக்கு சக்திகள் இருக்குங்கிறது. முருங்கைக்கீரை மட்டும் இல்லை, இந்த முருங்கை ஒட்டுமொத்த முருங்கை மரமே அந்த லெவலுக்கு சக்தி வாய்ந்தது. இந்த முருங்கைக்கீரையை வதக்கி அதோட சின்ன வெங்காயம், பூண்டு, சீரகம் இதெல்லாம் போட்டு காலையில சாப்பிட்டு வந்தீங்கன்னா இந்த ரத்தத்துல ஹியூமோகுளோபின்னு சொல்லுவாங்க, அதோட அளவு வந்து கிட்டத்தட்ட 12-13 இந்த ரேஞ்சிலே இருக்கணும், கீழே போகக்கூடாது.
அதோட அளவை இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய சக்தி இந்த முருங்கைக்கீரைக்கு அதிக அளவில் இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த முருங்கைக்கீரையோட மஞ்சள் எல்லாம் சேர்த்து வேக வைத்து சாப்பிட்டு வந்தீங்கன்னா வாயு கோளாறு விலகும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சரும வியாதின்னு சொல்லுவாங்க, அதாவது அலர்ஜி, இந்த இதெல்லாம் இருக்கிற இடத்துல இந்த முருங்கைக்கீரையை அரைச்சி 10 மாதிரி போட்டு வந்தீங்கன்னா அந்த சரும வியாதியிலேருந்து பூரண குணம் பெறலாம்னு சொல்கிறாங்க. அப்புறம் அந்த முருங்கைக்கீரையோட சீரகம், மஞ்சள் இதெல்லாம் போட்டு கஷாயமாக மாற்றி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த சிறுநீரக பிரச்சனையிலேருந்து விடுபடலாம்னு சொல்கிறாங்க. அப்புறம் அந்த முருங்கைக்கீரையை வேக வச்சு அதுலேருந்து எடுக்கக்கூடிய சாறை டெய்லி காலையில் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலேருந்து பூரணமாக குணமடையலாம்னு சொல்கிறாங்க. அதுக்கு உண்டான சக்தியும் இந்த முருங்கைக்கீரையில் இருக்குதான். அப்புறம் அந்த அரைச்ச கீரை சாற்றை தலையில தேய்ச்சி குளிச்சுட்டு வந்தீங்கன்னா அந்த பொடுகு தொல்லையிலேருந்து விடுபடலாம். அப்புறம் அந்த கோழையையும் அகற்றக்கூடிய சக்தி இந்த முருங்கைக்கீரைக்கு இருக்கிறதாவும் சொல்றாங்க.
அது மட்டுமாங்க.
மட்டுமாங்க, இந்த தைராய்டு பிரச்சனை உள்ளவங்க இந்த முருங்கைக்கீரையிலேருந்து எடுக்கிற சாற்றுல கொஞ்சோண்டு எலுமிச்சை சாறை கலந்து அடிக்கடி குடிச்சிட்டு வந்தீங்கன்னா இந்த தைராய்டு தொல்லையிலேருந்து பூரணமாக நிவாரணம் அடைஞ்சிடலாம்னு சொல்கிறாங்க. ஒன்று குறிப்பாக சொல்கிறேன், சில விஷயங்கள் வந்து சமைச்சு சாப்பிட்றது பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த எலுமிச்சை சாறு, தேன் கலந்து சாப்பிடுவது, இது போன்ற விஷயங்களை வந்து ஒரு இந்த முருங்கைக்கீரையை எடுத்துங்க, அதில் கலந்தால் சில கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்கும். இது போன்ற கெமிக்கல் ரியாக்ட் ஆகக்கூடியது சில பேருக்கு ஒத்துக்கும், சில பேருக்கு ஒத்துக்காது. இதை வந்து கிளியராக ஒரு நாட்டு வைத்தியரையோ இல்லை இதை அதாவது முருங்கை சம்மந்தப்பட்ட கம்ப்ளீட்டாக தெரிஞ்ச ஒரு வல்லுநர், அதாவது தாவரவியல் வல்லுநர், இல்லைன்னா முதுமை, அதாவது தாத்தா பாட்டி இவங்கள்ட்டெல்லாம் கேட்டுக்கிட்டு இது ஒத்துக்குமா ஒத்துக்காதா அப்படிங்கிறத கேட்டுக்கிட்டு அது எனக்கு ஒத்துக்குமாங்கிறது செட் ஆகுமா அப்படிங்கிறது பார்த்துக்கிட்டு செய்யுங்க. ஏன்னா வேக வச்சு சமைச்சு சாப்பிட்றதெல்லாம் பிரச்சனை கிடையாது. ஆனால் சில விஷயங்கள் கெமிக்கல் ரியாக்ட் ஆகும். தேன் கலக்கிறது, எலுமிச்சை சாறு கலக்கிறதெல்லாம் கெமிக்கல் ரியாக்ட் ஆகும். அதெல்லாம் பார்த்து செய்யணும். அந்த முருங்கைக்கீரை இலை இருக்குல்ல, அதில் வந்து பீட்டா கரோட்டின் அப்படிங்கிற சத்து அதீத தன்மையோட, அதாவது ரொம்ப அதிக அளவில் இருக்கிறதா சொல்கிறாங்க. எக்ஸாம்பிள் வந்து அந்த முருங்கைக்கீரை இலையை அடிக்கடி பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலரில் மாறிடும் உடனே. அதுக்கு காரணம் இந்த பீட்டா கரோட்டின் அதிகமாக இருக்கிறதுனால தான் அது சீக்கிரமாக பழுப்பு நிறத்துக்கு மாறிடுது. ஸோ அந்த பீட்டா கரோட்டின் நம்ம உடம்புக்கு எந்த லெவலில் உதவுதுன்னா கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனையை வந்து சீக்கிரமாக குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த பீட்டா கரோட்டின்ல இருக்குது. ஸோ அந்த சக்தி இந்த முருங்கைக்கீரையில் அதிக அளவில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அப்புறம் எல்லா டாக்டர்ஸ் சொல்லியிருப்பாங்க, எந்த சத்துக்கள் எடுத்தாலும் இந்த ஃபைபர் கண்டென்ட், அதாவது நார் சத்து அதிகமாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த நார் சத்து நம்ம உடம்புக்கு கிடைக்கலன்னா அவங்களுக்கு இந்த மலச்சிக்கல், அப்புறம் ரத்தத்தில் கொழுப்பு சேர்றது, அதாவது இந்த கொலஸ்ட்ரால் அது வந்து அதிகமாகக்கூடிய லெவலில் போயிடும். இதை எல்லாத்தையும் சரி செய்யணும்னா நமக்கு வந்து கரையும் நார் சத்து, கரையா நார் சத்து, இது ரெண்டுமே தேவைப்படுது. அந்த ரெண்டுமே அதிக அளவில் இந்த முருங்கைக்கீரையில இருக்கிறதா சொல்றாங்க.
இதுக்கு மேலே என்ன சொல்லணுங்க, இந்த முருங்கைக்கீரையில மனித வளர்ச்சிக்கு தேவையான விட்டமின்ஸு, அப்புறம் கனிமச்சத்து, தாது உப்பு, ஃபைபர் கண்டென்ட் முதற்கொண்டு எல்லாமே இந்த ஒரு முருங்கைக்கீரையில இருக்குங்க. முருங்கைக்கீரையில, காயில, பூவில் எல்லாமே இதுலயே இருக்குங்க. வேற என்ன வேணுங்க? இந்த முருங்கைக்கீரைக்கு இணையா இந்த உலகத்துல அதிக விலை கொண்ட ஒரு காய்கறி இருக்கு, அதுல எல்லாமே இருக்கான்னு கேட்டா ஒரு பெரிய கேள்விக்குறி தான். எக்ஸாம்பிள் எடுத்துங்க, இப்போ உருளைக்கிழங்கு எடுத்துங்க, அதில் குளுக்கோஸ் மட்டும்தான் இருக்கு. அதுக்கு அடுத்தது வேற என்ன இருக்கா, கேரட் எடுத்துங்க, அதில் பீட்டா கரோட்டின் மட்டும்தான் இருக்கு. அப்புறம் அவரைக்காய் எடுத்துங்க, அதில் சில நல்ல ஃபோலிக் ஆசிட்ஸ், அப்புறம் விட்டமின் பி, இது மட்டும்தான் இருக்கு. ஒவ்வொரு காய்கறிலையும் 1 இல்லை 2 இவ்வளோ சத்து மட்டும்தான் இருக்கு. ஆனால் எல்லாத்தையும் சேர்த்து வச்ச ஒட்டுமொத்த ஒரு மனித வளர்ச்சிக்கு தேவையான எல்லா சத்துக்களும் ஒரு இதில் அடங்கியிருக்குன்னா அது இந்த முருங்கைக்கீரையில மட்டும்தான் இருக்கு. முருங்கைக்கீரைன்னு மட்டும் இல்லை, அதோட காய், பூ எல்லாத்துலேயும் இருக்கு. அப்படிங்கிற விஷயத்த இப்போ உள்ள அறிவியல் ஆராய்ச்சியாளர்கள், அதாவது பல ஆராய்ச்சிக்கு உட்படுத்தி பல எக்யூப்மெண்ட்டை பயன்படுத்தி இந்த சத்துக்கள்லாம் இதில் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனால் இதை அன்னைக்கே செயல்முறையில் உணர்ந்த நம் முன்னோர்கள் நம்மளோட சந்ததிகள் இதை பற்றின விழிப்புணர்வை ஏற்படுத்திட்டு போகணுங்கிறதுக்காக தான் முருங்கையை நட்டவன் வெறுங்கையோடு தான் போவான் அப்படிங்கிற ஒரு வாக்கியத்தை தந்துட்டு போயிருக்காங்க. இதை நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டு தப்பா செயல்பட்டு இருக்கோம். முருங்கையை நட்டா என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டோம்னா, முருங்கையை நட்டா வெறுங்கையோடு போவோம், ஐயோ இந்த முருங்கையை வீட்டில் நட்டுட்டா நமக்கு செல்வங்கள் வராது, பணம் வராது, வரவு இருக்காது, எல்லாம் வெறுங்கையோட தொடச்சிட்டு போயிடும் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. அது இல்லை அர்த்தம். முருங்கையை நட்டா, ஒருத்தவங்க வீட்டில் முருங்கையை நட்டா அந்த முருங்கை வந்து திடீர்னு போய் பார்ப்போம், காய் காய்ச்சிருக்கும், அதை எடுத்து குழம்பு வைப்போம். திடீர்னு இலை நல்லா பசுமையாக இருக்கும், அதை உருவி வதக்கி சாப்பிடுவோம். திடீர்னு பூ பூத்துருக்கும், அதை எடுத்து ரசம் வச்சு குடிப்போம். இது போன்ற ஒரு வாரத்துக்கு 2-3 நாளாச்சும் அந்த முருங்கையை பயன்படுத்துவோம். அப்படி பயன்படுத்துறதுனால அதில் கிடைக்கக்கூடிய சத்து அனைத்தும் நமக்கு முழுமையாக கிடைக்கிறதுனால, கிட்டத்தட்ட இப்படி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறதுனால எல்லா சத்துக்களும் அடிக்கடி போகிறதுனால நம்மளோட எலும்பும் சரி, நரம்பும் சரி, தசை நார்களும் சரி, எல்லா கண்டென்ட்னாலையும் அதிக வலிமையோட இருக்கும். அதனால கிட்டத்தட்ட 60-70 வயசை தாண்டினோன்னே முதியவர்களான என்ன பண்ணுவாங்க, தடியை ஊனிக்கிட்டு தான் நடப்பாங்க. ஆனா அந்த இவ்வளவு சத்துக்கள் கிடைச்சதுனால இந்த தடி ஊனாம ஒரு ராஜா மாதிரி வெறுங்கையோட நடக்கலாம் அப்படிங்கிற உணர்த்தணுங்கிறதுக்காக தான் முருங்கையை நட்டவன் வெறுங்கையோட ராஜா மாதிரி நடப்பான் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு போனாங்க. நான் உங்களோட விஷயத்துக்கே வரேன். ஏன்னா இந்த முருங்கையை நட்டா நமக்கு எதுவுமே கிடைக்காம செல்வம் இல்லாம போயிடும் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ நீங்க முருங்கையை நடலை, ஸோ அது நீங்க எதுவுமே எடுத்துக்கல, சாப்பிடல, இவன் உடம்புக்கு கிடைக்கக்கூடிய சக்திகள் எதுவுமே கிடைக்காது. அதனால சீக்கிரமா நோய்வாய்ப்படுவான். நோய்வாய்ப்பட்டுனா ஆஸ்பத்திரிக்கு விரைய செலவாகும். அப்புறம் வேலைக்கு போக மாட்டான், வருமானம் கிடைக்காது. இப்படி கிடைக்காதனால அவனுக்கு வருமான செல்வங்கள் சேராது. சேராதனால என்னது, வெறுங்கையோட தான் போவான். எப்படி முருங்கையை நடாதவன் தான் வெறுங்கையோட போவான் உங்க கான்செப்ட் படி. இப்போ நான் கிளியரா கேட்குறேன், இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். முருங்கையை நட்டவன் வெறுங்கையோட போவானா, முருங்கையை நடாதவன் வெறுங்கையோட போவானா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற தகவல் நிறைந்த அடுத்த பழமொழியோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வினோத். பாய் பாய்.
மூட நம்பிக்கைகள் என நாம் நினைத்திருக்கும் அனைத்து விஷயத்திற்கு பின்னாலும் நம் முன்னோர்கள் கண்டறிந்த வாழ்வியலும் அறிவியலும் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம் முன்னோர்களின் இத்தகைய அறிவிற்கு ஒரு லைக், இதை மற்றவர்களுக்கு சொல்ல ஷேர். இன்னும் இது போன்ற உங்களுக்கு தெரிந்த மற்ற விஷயங்களை கமெண்ட் பண்ணுங்க.